இன்றைக்கி வந்து ஒரு ஒஸ்ட்டான வீடியோவாக இருக்கும், என்னை பற்றின வீடியோவாக இருக்கும். ஃபேஸை பாருங்கள், நல்லா புளுக் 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 புளுன்னு இருக்காப்புல சாப்பிட்டு. ஹாய் ஃபேமிலி, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஒஸ்ட்டான வீடியோவாக இருக்கும், என்னை பற்றின வீடியோவாக இருக்கும். ஸோ என்னென்னா, நீங்கள் பின்னாடி உள்ள டேங்கை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். எஸ், ஆல்மோஸ்ட் 1 மந்த் ஆச்சு நான் வந்து டேங்க்கை க்ளீன்றதை பண்ணி வாட்டர் ரெடியூஸ் பண்ணி கூட ஏற்றணும்னு சொல்லலாம். சில டேங்க்ஸ் ஏற்றிருக்கேன். அண்ட் ஒரு சில டேங்க், இந்த டேங்க்கில் உள்ள ஃபிஷ்ஷஸ் எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. ஆனால் அரவணாக்கு வந்து ரொம்ப வாட்டர் வந்து நல்லா இருக்கணும் இல்லையா, அப்படியே விட்டுட்டேன் 1 மந்த்தாக. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், பின்னாடி ஃபுல்லாக ரொம்ப க்ரீனிஷாக பாசானே பிடிச்சிருச்சு வெயிலுக்கு. ஸோ அப்படியே விட்டது நமக்கே வெக்க தான் இருக்குது, அவங்களுக்கு எப்படி இருக்கும். விட்டது ரொம்ப பெரிய தப்பாகி போச்சு. என்னென்னா, அரவணா வந்து காலியாகிடுச்சு, செத்து போய் இவங்களே ஃபைட் பண்ணி பைட் பண்ணியிருக்காங்க போல். அரவணாவோட ஒரு கண்ணை காணா, ஃபின்னை காணா, டெய்லை காணா, எதுவுமே இல்லை. ஸோ ஹாஃப் பாடி முக்கால் பாடி கிட்ட தான் எடுத்தேன். அரவணா காலி. ஸோ இந்த டேங்க்கில் சரியான வெக்கையாக இருக்குது மக்களே. இந்த டேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா கார் நல்லா இருக்கான். கெளுத்தி மீன் தான் ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த டேங்க்கில். செனைகள் நல்லாயிருக்கு. அண்ட் இந்த டேங்க்கெலாம் பாருங்கள், இந்த டேங்க்கையும் அப்படியே விட்டுட்டேன். மனசாட்சி இல்லையாடான்னு கேட்பீங்க, அப்படின்னு இல்லை, பார்க்காமலே விட்டுட்டேன். நோம்பு டைமா எல்லா நோம்பும் வச்சான்னு நினைப்பீங்க, அப்படின்னா இல்லை, முடியலை, மிஸ் பண்ணிட்டேன் நிறையா. நான் சேஃபாக வச்சுருந்த டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கப்பி டேங்க்கு. இந்த கப்பி டேங்க்கும் அப்படியே இது கீழே உள்ள கப்பி டேங்க்கும் வந்து வாட்டர் ரெடியூஸ் பண்ணி மட்டும் ஏற்றிருக்கேன். அதுவும் ஒரு 2 டேஸ் பிஃபோர் ஏற்றினேன். இன்றைக்கி காலைல சும்மா இருந்தேன்னு வந்து வாட்டர் ரெடியூஸ் பண்ணி ஏற்றினேன். இவங்களெல்லாம் பாருங்கள், கண்ணுக்கே தெரில, ரொம்ப மங்கலாயிருச்சு. இப்போது தண்ணி மாற்ற முடியாது, ரொம்ப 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 வெயிலாக இருக்குது. அதனால தான். அண்ட் இவங்க போலார் பேரட், இவங்களெல்லாம் பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு தண்ணி வந்து அப்பப்போ ஊற்றுறேன், ரெடியூஸ் பண்ணலை, தண்ணியை மட்டும் டேரெக்டாக ஊற்றிட்டுருக்கேன், லெவலில் கூட்டிகிட்டே இருக்கேன். இந்த டேங்க்லலாம் ஃபிஷ் இல்லை, இதில் இல்லை. இதில் வந்து ஒரே ஒரு ஸ்கேட்டு, அதாவது அடிபட்டுருந்துச்சு இல்லையா அந்த ஸ்கேட்டு, இப்போ வந்து சூப்பராகிட்டான். ஸோ இதில் வந்து ஒரு பேரட், பிளட் பேரட்டு நல்லா தான் இருக்கான், தண்ணி தான் அப்படி இருக்கு. இது அண்டு இதில் வந்து சிச்சிலட்ஸ், இவங்க ஃபுல்லாமே நல்லா இருக்காங்க. இவங்களோட டேங்க் வந்து அவ்வளோ மெயின்டெனன்ஸ் கம்மி தான். ஏன்னா இவங்களுக்கான ஃபுட்டு அந்த மாதிரி மைக்ரோ பில்லட்ஸு, அப்புறம் நம்ம லாஸ்ட் ஆன்லைனில் பை பண்ண ஃபுட்டு தான் இவங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இப்போ ஒரு 1 வீக்காக ஃபுட்டு காலியாயிருச்சு. இந்த மைக்ரோ பெல்லட்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், பவுட்ரு. அண்ட் இவங்களுக்கு வந்து ஈரல் பெரிய பெரிய ஃபிஷ் போட்டுட்ருக்கேன். வேறு ஃபிஷ்ஷே இல்லை நம்மள்ட்ட. 1 2 3 4 9 டேங்க்லாம் ஃபிஷ் இருக்குது. ஸோ 3 ஃப்ரிட்ஜ் பாக்ஸ், 2 ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எம்டியாக இருக்குது, ஒரு ஃபிஷ் டேங்க் எம்டியாக இருக்குது. அதில் ஒரே ஒரு ஃபிஷ் மட்டும்தான் மக்கள் இருக்குது. ஸோ எனக்கே தெரியும் அது ஒஸ்ட்டாக இருக்குன்னு. கேர் பண்ண முடியலன்னு இல்லை, டைம் இல்லை, சீக்கிரமே மாற்றணும். இப்போது அந்த தண்ணியை மாற்ற முடியாது, வெயில் ரொம்ப இருக்குது. மேபி நான் நைட்டு இல்லை நாளைக்கு காலையில் வெளிலனா தான் அதை சேஞ்ச் பண்ணுவேன். ஏன்னா ரொம்ப வெயில் அடிக்குது. நான் இப்போ டேப் வாட்டர் தான் ஓப்பன் பண்ணி கப்பீஸுக்கு ஏற்றலான்னு ரெடியூஸ் பண்ணலான்னு பார்த்தா கொதிக்குது தண்ணி. ஸோ ஈவினிங் இல்லை நைட்டு இல்லை நாளைக்கு காலையில் வெள்ளனே எழுந்திரிச்சு நான் அதை மாற்றினா தான் கரெக்டாக இருக்கும். அண்டு நிறையா ஃபிஷ் இழந்துட்டோம். இதில் வந்து ஆல்ரெடி 2 அரோனா போட்டிருந்தோம். 2 அரோனா வாங்கணும் இல்லையா, அதில் வந்து ஒரு அரோனா ஆல்ரெடி இறந்து போச்சு. இதில் ஒரு அரோனா நல்லா வளர்ந்துச்சு அரோனா. இப்போ வந்து பாருங்கள் இதுக்கு எப்படி இருக்குன்றத. சினைகள் இருக்குது, கார் இருக்குது, இவங்க இருக்கிறதெல்லாம் எப்படி இருக்கான்னு பாருங்கள். ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கான். ஆனால் ஹெல்த்தியாக தான் இருக்கான் எனக்கு தெரிஞ்சு. இந்த கார்லாம் நல்லா தான் இருக்கான், கொஞ்சம் கலர் மட்டும் குறைஞ்சிட்டான். இந்த சினைகளும் நல்லா தான் இருக்கான். ஸோ இது என்னது, நம்ம கெளுத்தி ஃபிஷ்ஷு. ஓ my God இருக்கான். ஓ மாட்டிக்கிட்டான். இவன் நல்லா ஹெல்த்தியாக இருக்கான் மக்களே. நல்லா கலரை பாருங்கள். அவன் கலருக்கு சைஸ் மேலே வளர்ந்துருக்கான். கலர் நல்லா பாப்பப்பாயிருக்கான். ஓ இன்னும் ஒரு ஃபிஷ் இருக்குது, இதுக்குள்ளே தான் இருக்கணும் மேபி. ஓ எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டான் பார்த்தீங்களா? இரானி கேட் ஃபிஷ். ஆ சவுண்டை பார்த்தீங்களா? சைடு ஃபின்னை வச்சு அடிப்பான் சொத்துன்னு. எப்படி பிடிச்சிருக்கான் பாருங்கள், சைடு ஃபின்னை வச்சு. சைடு ஃபின்னை வச்சு தான் அட்டாக் பண்ணுவான். கேட் ஃபிஷ் இல்லையா? சாரா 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 ஃபேஸை பாருங்கள், நல்லா புளுக் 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 புளுன்னு இருக்காப்புல சாப்பிட்டு. எப்படி அட்டாக் பண்ணுறான் பாருங்க. நல்ல சைஸ் ஆகிட்டான் மக்களே. 2 இன்ச்சில் கொண்டு வந்தேன் வேணும்னா. ஏன்னா வேறு ஃபிஷ்ஷு வேணால் சாப்பிடவும் முடியாது. ஃபுல்லாக ஃபின்னை இதை பாருங்கள், என்னமோ இருக்குமே. ஜாஸை பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள்.
டேங்கை பாருங்கள், ரொம்ப ஒஸ்ட்டு. இந்த அளவுக்கு இருந்ததே இல்லைண்ணா. இவங்க ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். ஸோ இவங்கள உள்ளவங்க இப்போ நல்லா தான் இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கான ஃபீட் நல்லா தான் இருக்குது. இவங்களோட நிலைமை ரொம்ப கவலைக்கிடம். ஸோ ஆனால் உள்ள உள்ள ஃபிஷ்ஷஸ் இவங்களை வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, தண்ணி குறையுமா, கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், தண்ணி ஏற்றிட்டே இருப்பேன். அந்த மாதிரி தான் பண்ண வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு. டைம் இல்லை, சத்தியமாக டைமே இல்லை. இல்லைன்னா இவங்களை இதாக பண்ணியிருக்க மாட்டேன். அப்புறம் எதுக்குடா ஃபிஷ் வளர்ப்பேன்னு சொல்லி கேட்பீங்க. வளர்க்கணும்ல, அது ஒரு ஆசையில். இனிமேல் கரெக்டாக இருக்கும், எல்லாமே கரெக்டாக இருக்கும், கரெக்டாக மாற்றுவேன். அப்படி இதில் உள்ள கப்பீஸ் எல்லாம் சூப்பராக இருக்காங்க. இவங்க எல்லாமே நல்லா இருக்காங்க மக்களே. ஒரு நெட்டு போட்டு பார்ப்போமா? இவங்கள உள்ள கலர்ஃபுல்லாக சூப்பராக தான் இருக்காங்க. இவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம்ஸுமே இல்லை. இவங்களுக்கு வாட்டர் நல்லா ரெடியூஸ் பண்ணி ரெடியூஸ் பண்ணி ஏற்றுறதுனால பர்ஃபெக்டாக இருக்காங்க. இதில் உள்ளவங்களை பார்ப்போம். இவங்களும் அப்படி தான் கலரேஷன்லாம் சூப்பராக இருக்காங்க. இவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அண்டு இப்போ இஷ்யூஸ் பார்த்தீங்கன்னா, இந்த ஆத்து மீன் தொட்டி இதை மட்டும்தான் இப்போதைக்கு தண்ணி இறக்கவும் முடியாது, ஏற்ற முடியாதுன்னா வாட்டர் ரொம்ப ஹாட்டாக இருக்குது. இதில் உள்ள தண்ணி வந்து இதுவும் கொஞ்சம் அந்த ஹீட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. நான் வந்து ஃபேன் எப்பயுமே ஓடிட்டு தாங்க இருக்கும். இப்போ வந்து வீடியோ ஷூட் பண்ணுறதுனால ஆடியோக்காண்டி அமர்த்திருக்கேன். ஃபேன் நான் எப்பயுமே போட்டுருவேன். மதியம் ஒரு 11 மணிக்கு இல்லை 12 மணிக்கு நானும் இல்லை வீட்டில் உள்ளவங்க போட்டுருவாங்க. ஈவினிங் வந்து ஒரு 5 o'clock இல்லை 6 o'clock இந்த வெயில் டைம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அப்படி அமர்த்துற டைமிங் இருக்குது. ஸோ நம்மளோட பெஸ்ட் வீடியோலாம் சொல்லிட்டு இருந்தோம், நம்மளோட ஃபஸ்ட் ஒஸ்ட் வீடியோ மக்களே. ஸோ மேபி எல்லாத்தையும் சீக்கிரமாக மாற்றிட்டு உங்களுக்கு சீக்கிரமே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.